அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் போவது யாரு நீ தான் சுத்தம் செய்வது யாரு தான் பாட்டு போதும் தொழிலை கவனிப்போம் ஆரிய குத்தாண்டாலும் காரியத்தில் கண்ணாதான்பா இருக்க வேலைக்கு டைம் ஆச்சு கிளம்புவோம் இன்னைக்கு டியூட்டியை முடிச்சுட்டு போய் என் லவரை பார்க்கணும் பாவம் அந்த பொண்ணு நீ நிஜமான டாக்டர் நினச்சி உன்னை டாவடிச்சிட்ருக்கு நான் அந்த டுபாக்கூர் ஆஸ்பத்திரியில் க்ளீனிங் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்கிறது தெரிஞ்சால் கதையே கந்தலாகிடும் நீ ஃபீல் பண்ணுறத பார்த்தா நீயே என்ன போட்டு கொடுத்துருவோம் போல இருக்கு ஏப்பா என்னப்பா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டேன் நகமும் சதைமாக இருக்கும் உன்னை போய் போட்டு கொடுப்பனா ஆமாம் இதில் யார் நகம் யார் சத ஏப்பா ஒரு பேச்சுக்கு சொன்னால் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்க இது இரு ஒரு நாளைக்கு உன் வாயில் குப்பை போட்டால் தான் நீ இந்த மாதிரியெல்லாம் பேச மாட்டேன் என்னது என் வாயில் அள்ளி போட போறியா என்பா ஒருத்தன் வீட்டில் கழிவு நிறைய கொண்டு போய் கொட்டியிருக்கிறாங்க அசிங்கமாக பேசுனா அசிங்கத்தை தான் கொண்டு போய் கொட்டுவாங்க துப்புரவு தொழிலாளர்கள்னால் அவ்வளோ கேவலமாக போச்சா என்ன சரிப்பா மத்தத்தில் அந்த பொண்ணை விட மாட்டேன்னு சொல்ல வர்ற ஆமாம் அடுத்த வாரம் அவங்க நைனா அமெரிக்காவில் வந்து வராராம் அவர் வந்ததும் நேராக போய் பொண்ணு கேட்டு வேண்டியதுதான் சீக்கிரமாக கல்யாணத்தை முடிப்ப வாங்குற பணம் எல்லாம் வாடகை துணிக்கே சரியா போயிடுது டாக்டர் பொண்ணை டாவ் அடிக்கிறதுனா சும்மாவா என்ன ஆனால் ஓசிலேயே போட்டுக்கலாம் அல்பமா இருக்க ஆப்ரேஷனே பண்ணிக்கலாம் என்னது ஒரு பையன் லெட்ரு கொண்டு வந்து கொடுக்குறான் ஆஹா நைனா போட்டிருக்காரு என்ன எழுதியிருக்காருன்னு படிப்போம் அடடே நைனா ரொம்பவே அவசரப்பட்டுட்டாரு என்னப்பா உனக்கு தெரியாமையே பொண்ணு எதுவும் பார்த்துட்டாரா என்ன என்னை பார்க்க வர்றாரு நீ செய்கிற வேலை அவருக்கு தெரிஞ்சா ஹார்ட் அட்டாக்கே வந்துடுமேயா இப்போ எனக்கே ஹார்ட் அட்டாக் வந்துடும் போல் இருக்கு சமாளிப்போம் எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்தோம் நீ எப்படி சமாளிப்ப அப்பா நான் உங்கள் நைனாவை சொன்னேன் லை பையனோட வீட்டுக்கு வந்தாச்சு என்னது இவ்வளோ நேரம் வரைக்கும் தூங்கிட்டு இருக்காங்க எழுப்புவோம் தம்பி ராஜா பேர் சொல்லி கூப்பிட்ட பல்ல உடப்ப என்னது நம்மளையே பல்ல உடப்பேன்னு சொல்கிறான் ராஜா நைனா வந்திருக்க என்னது நைனான்னு சொன்னதும் இவ்வளோ அவசரமாக எழுந்திரிச்சிட்டான் ஒரு வேலை நம்மளை நினச்சிட்டே படுத்துருப்பான் போல் ஆ நைனா நீ ஏன் நைனா இன்னைக்கு வந்த என்ன ராசா இப்படி கேட்குற ஞாயிற்றுக்கிழமை தானே வரேன்னு சொல்லி லெட்டர் எழுதியிருந்த அப்புறம் எதுக்கு வெள்ளிக்கிழமையே வந்த நான் போயிட்டு லெட்டரில் எழுதின மாதிரி ஞாயிற்றுக்கிழமையே வர்றேன் ஐயோ வேண்டாம் நைனா நாளைக்கும் இதே நைனாவோ தானே நீ திரும்பி வருவ அதுக்கு இன்றைக்கி வந்ததே இருக்கட்டும் ஆஹா நைனா காலங்காத்தாலேயே வந்துட்டார் ஐயா வீடெல்லாம் ஏன் இவ்வளோ குப்பையாக இருக்குது ஆஹா எதை சொல்லக்கூடாதுன்னு மறைச்சிட்டு வர்றோமோ வந்ததுமே அதை தானேயா கேட்குறாரு என்ன செய்கிறது வேலை செய்கிறது குப்பையில் தானே என்னது குப்பையில் வேலை பார்க்குறீங்களா ஆஹா தூக்க கழகத்தில் உண்மையை உளறிட்டான் ஐயா குப்பை இருந்தால் தானே நோய் வரும் நோய் வந்தால் தானே பேஷண்ட்ஸ் நம்மக்கிட்ட வருவாங்க அரைத்தான் அவன் அப்படி சொல்கிறான் இல்லை கரெக்டாக சொல்லிட்டான் நான் கொஞ்ச நேரத்தில் ஆடி போயிட்டேன் எங்கே நீ டாக்டர் ஆகாமல் போயிட்டியோன்னு சரிவாப்பா முதல்ல ஆஸ்பத்திரிக்கு போவோம் நைனா என்னாச்சு உனக்கு உன் உடம்புக்கு என்ன எனக்கு ஒன்றும் இல்லையா நீங்கள் வேலை பார்க்குற ஆஸ்பத்திரிக்கு போகலான்னு சொன்னேன் ஆஹா மனுஷன் வச்சாயா வெட்டு எப்பா உங்கள் நைனா ஆஸ்பத்திரிக்கு போகணுன்றாரு ஆஹா வாடகை ட்ரெஸ் தரவன் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரானே ஐயா அண்ணாத்த இதோட வாடகை பாக்கி ஆயிரம் ரூபாய் ஆயிடுச்சு ஏப்பா ராஜா என்னது வாடகை பாக்கி ஆயிரம்னு சொல்லிட்டு போகிறான் அது வந்து நைனா ஒரு வாரமா ஆஸ்பத்திரிக்கு லீவு ஏன் வயிற்று வலி என்னது ஆஸ்பத்திரிக்கு வயிற்று வலியா இல்லை நயினோ எங்கள் ரெண்டு பேருக்கும் வயிற்று வலி ஒரே வழி எப்படிப்பா ரெண்டு வயதிலேயும் வந்துச்சு ஒரே சாப்பிட்ட தானே ரெண்டு பேரும் சாப்பிட்றோம் அதனால் தான் வந்துடுச்சு எங்கள் ட்ரெஸ்ஸு சும்மா தான் இருக்கேன்னு எங்கள் ரெண்டு பேர் ட்ரெஸ்ஸையும் வாடகைக்கு விட்டோம் அதான் ஆயிரம் ரூபாய் தரணுன்னு சொல்லிட்டு போகிறோம் ஆஹா இவ்வளோ கரெக்டாக அல்வா கொடுக்குறான் ஐயா அப்படியா ராஜா நான் கூட பயந்தே போயிட்டேன் எங்கே நீ வாடகைக்கு தான் டாக்டர் ட்ரெஸ்ஸு வாங்கி போடுறியோன்னு ஆஹா நைனா கிளம்புறதுக்குள்ள அவரே உண்மையை கண்டுபிடிச்சிருவாரு போல இருக்கு ஐயா ம் சொன்ன மாதிரியே நைனா ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டாரு கேண்டில் சாப்பிட்டுட்டுருக்கிறாரு இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஆஸ்பத்திரிக்கு உள்ளே வந்துடுவார் ம் என்னையா பண்ணப் பண்ண போகிற முன்கூட்டியே ஐடியா பண்ணிட்டேன் முக்கியமான டாக்டர் லீபு அதான் அந்த போஸ்டிங்கை நான் எடுத்துக்கிட்டேன் நீ எனக்கு கம்பவுண்டரா அட்ஜஸ்ட் பண்ணி ஆக்ட் கொடு புரியுதா ஒருத்த டேப்ச்சு எப்படியாவது பேஷண்ட்ஸ் எல்லாரையும் நான் சமாளிச்சுக்கிறேன் பேஷண்ட்டை சமாளிச்சிடலாயா உங்கள் நைனாவை எப்படி சமாளிப்ப எப்படி சமாளிக்கிறேன்னு பொறுத்திருந்து பாரு ஆஹா சாப்பிட்டு முடிச்சு நைனா ஐயா ராஜா வாப்பா உள்ளே போகலாம் ஏ ஃபியூ மோமெண்ட்ஸில் ஆமாம் ராஜா உன் கூட இருக்காரு இவரை பற்றி எதுவுமே நீ சொல்லலையே இவர்தான் நைனா இந்த ஆஸ்பத்திரியோட கம்பவுண்டர் கம்பவுண்டர்னா ஒரு இடத்துல இருக்க வேண்டியதானு இதுக்கு டாக்டர் கூடயே சுத்திக்கிட்டு இருக்காரு ஆஹா மனுஷன் நிஜம் டாக்டர்னே முடிவு பண்ணிட்டாரு ஐயா ஆஹா நிஜமான கம்பவுண்டர் வந்துகிட்டு இருக்காரே மாட்டணும் என்ன ராஜா கிளீனிங் வேலை பார்க்குற நீங்க டாக்டர் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க ஆஹா கம்பவுண்டர் போட்டு ஐயா யோ கம்பவுண்டர் அவர் எப்படி இருந்தால் வணக்கண்ணய்யா போயா என்ன ராஜா நீ இவர கம்பவுண்டருன்னு சொன்ன அவரு இப்போ வந்த இவரை கம்பவுண்டர்னு சொல்கிறாரு என்ன நைனா நீங்க இவரும் கம்பவுண்டர் தான் அவரும் கம்பவுண்டர் தான் அந்த கம்பவுண்டரும் நீங்கள் சுத்தம் பண்ணுற வேலை பார்க்குறீங்கன்னு சொல்லிவிட்டு போகிறாரு ஆஹா நைனாவை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டானே ஐயா விஷயம் நைனாவுக்கு தெரிஞ்ச சிக்கலாயிடமே வீட்டு குப்பையில் வேலைன்னு வளர்னீங்க இங்கே என்னடானா சுத்தம் பண்ணுற வேலைன்னு சொல்லிட்டு போகிறான் ஒரே குழப்பமா இருக்கே ராஜா நீங்க ஏன் ரெண்டுக்கும் முடிச்சு போடுறீங்க இது வேற சுத்தம் வேற சுத்தம்னா உலகத்தில் இருக்கிறதே ஒரே சுத்தம் தானே ராஜா அதாவது பேசண்ட் இங்கே வந்தா சுத்தமா கரைச்சிடுவோம் என்ன ராஜா நீ கரைக்கிறதுக்கு வர்ற பேசன்டெல்லாம் புளியா என்ன ஆஹா இவர்கிட்ட இருந்து நம்ம நிறைய கத்துக்கணும் போல இருக்கே ஐயோ நைனா நம்பும் நைனா அப்படியே நான் நம்பினாலும் அந்த கம்ப ஒன்று கரைச்சிருப்பாங்கன்னு தானே சொல்லியிருக்கணும் அவர் எதையுமே அறகுறையாக தான் சொல்லுவார் ஆமாம் அப்பாண்ண அவர் சொன்ன சுத்தத்துக்கு என்ன அர்த்தம் ஆஹா மனசை உடம்பாட்டார் போல இருக்கு அதாவது நைண்ண நாங்கள் சுத்தமாக வைத்தியம் பார்ப்போங்கிறது தான் அப்படி சொல்லிட்டு போயிருக்காரு ஓ இது அந்த சுத்தமாக ஆமாம் அதே சுத்தம்தான் சும்மா கேள்வி கேட்காம வாங்க நைன்னா

இல்லைனேனா ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதும் வீட்டுக்கு போயிடுவாங்கல்ல அதைத்தான் சொல்கிறாரு எனக்கு ஏதோ ஒன்று உறுத்திக்கிட்டே இருக்கு மூச்சு போட்டா சரியாக போயிடும் வாங்க பேஷண்ட் வேட்க்கு வந்தாச்சு ஏப்பா ராஜா ஏன் உனக்கு உடம்பெல்லாம் கட்டு போட்டிருக்கு பஸ்ஸுன்னு நினச்சி எதுவும் ஞாபகத்தில் ஓடுற ட்ரெயினில் ஏறிட்டாராம் ஏன் ராஜா ஓடுற ட்ரெயினில் தானே ஏற முடியும் ஓடாத ட்ரெயினில் எப்படி ஏற முடியும் ஐயோ நைனா ரன்னிங்கில் ஏறி இருக்கான் கொசும்புக்காரனாக இருப்பான் போல இருக்குது என்னது நர்ஸு என்னை பார்த்து ஓடி வர்றாங்க டாக்டர் பத்தாம் நம்பர் பேஷண்ட்டுக்கு வயதில் கட்டி இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு அப்புறம் எதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணுமோ இங்கே வந்தானோ அவருக்கு தற்கொலை பண்ணிக்க பயமாக இருக்கான் இன்னொரு சான்ஸ் கொடுத்து சாய்ஸில் விட்டு பாருங்க சாய்ஸ் என்ன என்ன ராஜா ஆப்ரேஷன் பண்ணலாமா இல்லை வேண்டாமாங்கிறது தான் சாய்ஸு நைனா இந்த சான்ஸு நல்லா இருக்கே ராஜா உங்களுக்கு தெரியுது ஆனால் பேஷண்ட்டுக்கு தெரிய மாட்டேங்குது நைனா வா நாம் போய் பேஷண்ட்ஸை பார்ப்போம் அப்படின்னா இவங்கெல்லாம் யார் ராஜா ஐயோ நைனா இவங்கெல்லாம் அட்மிட் பண்ண பேஷண்ட்ஸ் நாம் இப்போ பார்க்க போகிறது அவுட் பேஷண்ட்ஸ் அப்படின்னா வெளியில் வேற பேஷண்ட்ஸ் நீ தங்க வச்சிருக்கியா ஐயோ நைனா அவுட் பேஷண்ட்ஸ்னா புதுசாக வர்றவங்க மோதோ பேஷண்ட் யார் நான் தான் டாக்டர் உனக்கு என்ன பண்ணுது டாக்டர் மூளையில் ஆப்ரேஷன் பண்ண நிலந்து எல்லாருமே என்ன மூளை இல்லாத ஒன்று சொல்கிறாங்க டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணத்தை ஒழுங்காக கட்டினியா கொஞ்சம் பாக்கி இருக்குது டாக்டர் அதான் எடுத்த மூளையை உள்ளே வைக்காமல் விட்டுருக்காங்க ஒழுங்கா பாக்கியை கட்டிட்டு உன்னோட மூளையை வாங்கிட்டு போயிடு வேண்டாம் டாக்டர் ஏன்யா அந்த மூளையை நீங்களே வச்சுக்கோங்க டாக்டர் என்ன ராஜா அவனோட மூளையை ஒன்றை வச்சுக்க சொல்லிட்டு போகிறான் அப்போ உனக்கு மூளையே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டானா நைனா கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு நைனா அடுத்த பேசல் என்னது சீட்டு டாக்டர் நீங்கள் எழுதி கொடுத்ததுல இந்த மருந்து மட்டும் எங்கேயுமே கிடைக்கல டாக்டர் எப்படி கிடைக்கும் இது என்னோட கையெழுத்தியா பார்த்தியா நைனா டாக்டர் தொழில் எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு நாளைக்கே உனக்கு பெண் பார்க்க போகிறோம் என்ன நைனா நீ என்ன பார்க்க வரேன்னு சொல்லிவிட்டு இப்போ என்னென்னா பொண்ணு பார்க்க போகலான்னு சொல்கிற நீ டாக்டர் ஆகியிருக்க மாட்டேங்கிற டவுட்லேயே வந்த ராஜா அண்ணா நீ தான் டாக்டர் ஆகிட்டியே நிஜமாவே நம்பிட்டியனை நீ என் பையனாச்சே ஆனால் நீங்கள் டாக்டர் இல்லையே நைனா ஏன் ராஜா அப்பன் தொழிலையே தான் புள்ள செய்யணுமா என்ன ஆமாம் நீ எங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணதுலேருந்து என்ன வேலை நை நான் செஞ்ச கல்யாணம் ஆனதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்கள் அம்மாவுக்கு கூட மாட ஒத்தாசையாக இருக்கேன் ஆஹா என்ன ஒரு சூப்பர் வேலையா நமக்கு கிடைக்க மாட்டேங்குதியா இந்த மாதிரி வேலையெல்லாம் ஏன்யினா இதெல்லாம் ஒரு வேலைன்னு பெருமையாக சொல்கிற நல்ல வேலை ராஜா நீயும் என்ன மாதிரி ஆகாமல் கல்யாணத்துக்கு முன்னாலேயே டாக்டராக ஆயிட்ட ஆஹா நைனா ரொம்ப அழுத்தமாக நம்பிட்டாரையா உண்மை தெரிஞ்சா என்னாக போகிறாரோ ராஜா நீ பேஷன்ஸை பாரு இங்கே ரெஸ்ட் ரூம் எங்கே பாருக்கு பெஸ்டனா இந்தியனா நைனா இந்தியனே போதும் ராஜா வேண்டாம் நைனா உனக்கு வயசாயிடுச்சு கீழே உட்கார முடியாது ஏன் ராஜா நான் ஏன் உட்காரன் படுக்கெல்லாம் போகிறேன் என்னது பாத்ரூமில் படுக்க போகிறீங்களா த நெக்ஸ்ட் டே ஆஹா நைனா வந்ததும் நம்மளை கழட்டி விட்டுட்டு பொண்ணு பார்க்க போயிட்டானே ஐயா பொண்ணு யாருன்னு தெரியல வரட்டும் பொண்ணு யாருன்னு சொல்லாமலையே நைனா என்னை பொண்ணு பார்க்க கூட்டிகிட்டு வந்துட்டாரே ராஜா நான் பார்த்துருக்க பொண்ணோட அப்பா அவரும் ஒரு டாக்டர் தான் அதோ பார் வாங்க டாக்டர் இவன் தான் என் மகன் இவனும் டாக்டர் இவன் உங்க மகன் ஆமாம் டாக்டர் நோ நோ இவன் எங்கள் ஆஸ்பத்திரியில் கிளீனிங் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்கிறவன் முதல்ல ரெண்டு பேரும் வெளியில் போங்க எனக்கு நிறைய வேலை இருக்குது என்ன அது படப்படன்னு சொல்லிவிட்டு உள்ளே போயிட்டாரு என்ன ராஜா யாரை பார்த்தாலும் குப்பை க்ளீனிங் சுத்தம்னே சொல்கிறாங்க உண்மையை சொல்லு ராஜா நீ என்ன வேலை தான் பார்க்குற நீ நான் டாக்டர் வேலையை தவிர மற்ற எல்லா வேலையும் பார்க்குறேன் அப்படின்னா நீ டாக்டர் இல்லையா ராஜா என்ன கேட்டோ எனக்கு என்ன தெரியும் நைனா நீ ஏ மக ராஜா தானையா அதில் எந்த சந்தேகமும் இல்லை நைனா அப்படின்னா என்ன நீ ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனது பேஷண்ட்ஸுங்களை ட்ரீட் பண்ணுறத நான் பார்த்தது இதெல்லாம் என்ன ராஜா எல்லாமே நடிப்பு நைனா என்ன ராசா நீ டாக்டரா ஆவேன்னு நினைச்சா ஒரு ஆக்டராக இருக்கியா உண்ணு பக்கப்போன்னு சொன்னியே தவிர எங்கிறத ஏன் சொல்லலை நான் டாவடிக்கிற பொண்ணு வீட்டுக்கு என்னை கூட்டிகிட்டு வந்துட்டிய நைனா டாக்டர் தேசம் போட்டதே டாவடிக்கிறதுக்காக தான் என்ன ராஜா நீ டாக்டர் ஆகியிருப்பேன்னு நினச்சேன் இந்த நைனாவை ஏமாத்திட்டிய ராஜா என்ன டாக்டர் ஆக்குறேன் டாக்டர் ஆக்குறேன்னு சொன்னியே தவிர டாக்டருக்கு படிக்க வச்சியா நீ டாக்டர் ஆகிறேன்னு சொல்லி தானே வீட்டை விட்டு ஓடி வந்த நானும் டாக்டருக்கு படிக்க வைக்கிற காசு நிச்சயம் சொல்லி சந்தோஷமாக இருந்தேன் இப்படி பண்ணிட்டிய ராஜா இது என்ன சினிமான்னு நினைச்சிங்களா டாக்டர் வேஷம் போடுறதுக்கு டாக்டர் வேலை நைனா எம்பிபிஎஸ் படிக்கணும் அது மட்டும் இல்லை இந்த நீட்டோட தொல்லை வேற நெய்னா கொஞ்ச நேரம் கம்முன்னிரு நான் டாவடிக்கிற பொண்ணு வருது என்னது பின்னாடியே அவங்க அப்பாவும் வர்றாரு நீங்கள் இன்னும் கிளம்பலையா ஐ நம்மால் டாடி நான் லவ் பண்ணுறத சொன்னனே டாக்டர் ராஜா இவர் தான் அவர் மாற்றி சொல்கிறீங்க அவர்தான் இவர் ஏமா இவன் குப்பை டாக்டர் கிடையாது பாருங்கள் குப்பை அழுறவுன்னு கேவலமாக சொல்லாதீங்க நீங்கள் மருந்து மாத்திரை ஊசியில் நோயை தடுக்கிறீங்க நான் குப்பையை சுத்தம் செய்து நோய் வராமல் தடுக்கிறேன் சொல்லப்போனால் நம்ம தொழிலில் நோ சைட் எஃபெக்ட் ஆனால் உங்கள் தொழிலில் அது பயங்கரமாக இருக்குது உங்களுக்கும் யூனிஃபார்ம் வெளில எனக்கும் யூனிஃபார்ம் வெளில நீங்கள் எம்பிபிஎஸ் நான் எஸ்எஸ்எல்சி ரெண்டுமே நாலு எழுத்து தான் ஆனால் என்ன ஒன்று எழுத்துல தான் கொஞ்சம் வித்தியாசம் நீ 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 என்ன சொன்னாலும் குப்பை அழுற உட்கு தர தரமாட்டேன் சரி வேண்டாம் உங்கள் பொண்ணை குப்பை அழுகிற மாப்பிள்ளையை பார்த்து கட்டிக்க சொல்லுங்க டாடி ஒரு டாக்டருக்குள்ள எல்லா தகுதியுமே ராஜா கிட்டே இருக்குது டாக்டர் வேலையும் சமூக சேவை தானே டாடி அவரோட வேலையும் சமூக சேவை தான் அதனால தான் நான் ராஜாவையே கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் ஆமாம் சார் இதுதான் நல்ல முடிவு இதை விட்டுட்டு நான் நிஜமாகவே டாக்டர் ஆகிறேன்னு சொல்லிவிட்டு உங்கள் மெடிக்கல் காலேஜில் வந்து சேர்ந்து அப்படி இப்படிலாம் பண்ணி வேண்டாம் சார் இத்தோடு முடிச்சுக்குவோம் நாங்கள் ரெண்டு பேரும் இப்படியே ஜூட் ஆ என் மகன் டாக்டர் ஆகலைனாலும் ஒரு டாக்டர் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறான் எப்படியோ ஒரு டாக்டர் வந்தாச்சு ஒரு டாக்டர் பொண்ணுன்னோ சுண்ணா நர்ஸு பொண்ணு டாபட்டி கட்சி தாவல் இங்கே தர்மம் மாட்டா அதுதான் டாக்டர் பொண்ணு எஸ் சொல்லிட்டாலே அப்பா பாட்டை மாற்றுங்கப்பா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் கண்ணோ பின்னான்னு ஷேர் பண்ணுங்கள் அப்புறம் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்